ஸ்ட்ரெஸ்ஸு தான் எல்லா வாழ்க்கை முறைக்கான நோய்களுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. மன அழுத்தம், அப்புறம் டிப்ரெஷன், அப்புறம் ஆங்ஸைட்டி. அப்படின்னா போர் அடிக்கிறது இல்லை சோகமான மனநிலை டிப்ரெஷன். அண்ட் ஆங்ஸைட்டினா பாஸ்டோ ஃபியூச்சரையோ நினச்சி கவலைப்படுறது. அண்ட் ஃபியர் அண்ட் ஆங்க்ரி, கோபம் அண்ட் பயம், அப்புறம் நெகட்டிவ் திங்கிங், இதெல்லாம் தான் லைஃப் ஸ்டைல் டிசீஸான பிபி, சுகர், அதுக்கப்புறம் ஒபிசிட்டி, அதுக்கப்புறம் நிறையா லைஃப் ஸ்டைல் டிசீஸ்க்கு neck pain, back pain, knee pain எல்லாத்துக்கும் காரணமாக இருக்குது. அதனால ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப்பை ஒரு கொள்கையாக எடுத்துக்கோங்க. அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது ஒரு கொள்கையாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லேருந்தெல்லாம் விடுபட முடியும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணா கால் பண்ணுங்கள். This is Prakash physiotherapist.